ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறி செடி, ம பூச்செடி இதெல்லாம் எதுவும் பூக்காமல் காய்க்காமல் இருக்குது அப்படின்னா நம்ம இந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலே போதும், சூப்பராக பூக்களும் காய்களும் நம்மளுக்கு அள்ளி தருங்க. விவசாயத்துக்கும் இந்த மாதிரி பண்ணும்போது நிறையா நம்மளுக்கு இயற்கை வந்து விவசாயம் செய்யறதுக்கு நம்மளுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வந்து பஞ்சகாவியம் தாங்க செய்ய போகிறோம். பஞ்சகாவினாலே நம்மளுக்கு அஞ்சு பொருள் தேவைப்படுது. மாட்டோட அஞ்சு பொருள் தேவைப்படுது. ஃபஸ்ட்டு வந்து மாட்டு சாணம், மாட்டு சாணத்துக்கப்புறம் பால், கோமியம், தயிர், நெய் அப்படின்னு இந்த அஞ்சு பொருள் சேர்த்து நம்ம இன்றைக்கி வந்து பஞ்சகாவியம் தயார் பண்ண போகிறோம். முதல்ல மாட்டு சாணம் போட்டாச்சு. அதுக்கு வந்து நான் ஒரு கிலோவுக்கு வந்து மாட்டு சாணம் போட்டிருக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி வீட்டுக்கு இருக்கிற செடிக்கு மட்டும்னால கொஞ்சமாக செய்கிறேங்க. ஒரு கிலோ வந்து மாட்டு சாணத்து கூட ஒரு நூறு எம்எல் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். காய்ச்சி வச்ச நெய் வந்து காய்ச்சி ஆற வச்ச நெய், அது கூட வந்து ஒரு முக்கால் லிட்டர் மாட்டு கோமியம் சேர்த்துக்கிறேங்க. அது கூட வந்து நாம் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். அரை லிட்டர் தயிர் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வைக்கணும். வருங்க, அரை லிட்டர் தயிர் சேர்த்துருக்கிறேன். அரை லிட்டருக்கு கொஞ்சம் அதிகமாக பார்த்தீங்கன்னா பால் சேர்க்க போகிறோம். பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க. பச்சை பாலை வந்து சேர்க்கக்கூடாது, காய்ச்சி ஆற வச்ச பால். இது வந்து ஒரு அரை லிட்டர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து விடணுங்க. கலந்து இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் வந்து இந்த மாதிரி குச்சி வச்சு நம்ம மொத்தமாக நல்லா மிக்ஸ் பண்ண வரைக்கும் நல்லா கலக்கணுங்க. இது நல்லா கலந்து சந்தன மாதிரி அப்படியே குழஞ்சி வரும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து குழஞ்சி வந்தோடனே நம்ம இதில் வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த அஞ்சு பொருள் சேர்த்தாலே நம்மளுக்கு சூப்பரான பஞ்சகாவி ரெடி ஆயிரும். இதை வந்து நம்ம இருபத்தோரு நாள் வச்சுருக்கணுங்க. நம்ம வந்து இதோட மூடி போட்டு வச்சு டெய்லி ஒரு வாட்டி வந்து கலந்து விடணும். எடுத்து எடுத்து நீக்கி பார்த்து கலந்து விட்டு இது மாதிரி இருபத்தோரு நாள் வச்சுருந்திங்கன்னா நம்மளுக்கு பஞ்சகாவி வந்து தயாராகிருங்க. பாருங்கள் எந்த மாதிரி நல்லா தயார் பண்ணியாச்சுன்னு. இது வந்து நம்ம எல்லா வகையான செடிக்கும் அடிக்கும்போது சூப்பரான ரிசல்ட் வருங்க. காய் இப்போ செடின்னு பாருங்க நல்லா கலந்து விட்டாச்சு. இது வந்து நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். டெய்லி ஒரு வாட்டி திறந்து நம்ம ஒரு ஒரு குச்சி எடுத்து இதே மாதிரி நல்லா ப அலசி விடணும், நல்லா கலந்து விடணும். இப்போ வந்து இது ஒரு நூறு எம்எல் வந்து ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து நான் இது ஒரு நூறு எம்எல் கலந்துக்கிறேங்க. கலந்து நம்ம வந்து தண்ணியில் நல்லா கலக்கி விட்டு நம்ம செடிகளுக்கு வந்து இது மேலே ஸ்ப்ரே பண்ணி விடும்போது பூச்சி தொல்லையும் வராது, எந்த ஒரு நோய் தாக்குதல் இருந்தாலும் சரியாயிருங்க. நம்ம தேவைப்படும் போது இதை நீக்கி கொஞ்சமாக எடுத்து ஊற்றி தண்ணியில் கலந்து நம்ம நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடலாம். நம்ம எல்லா வகையான காய்கறி செடி, பூச்செடி இது மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணும்போது பிஞ்சு பூ பாருங்கள், இதில் வந்து நான் வந்து சூப்பராக இது பிஞ்சு பூவோட இந்த செடி இருக்குது, முலாம்பழ செடி, இதுக்கு வந்து நான் அடிச்சு விட்றேன். இந்த மாதிரி எல்லா விதமான செடிக்கும் சூப்பராக இதை யூஸ் பண்ணலாம். வந்து எந்த ஒரு ரசாயன மருந்தும் தயார் பண்ணாமல் இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து எந் பயப்படாமல் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி காய்கறி பழங்கள் வந்து அறுவடை செஞ்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பூக்களும் காய்களும் நம்மளுக்கு அப்படியே அள்ளி தரும். இந்த மாதிரி விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.